வணக்கம்ப்பா. இந்த கை கால் வலி, அசதி, இடுப்பு வலி இப்படி இருக்கவங்கெல்லாம் உடம்புக்கு சத்து பத்தாம தான் வருது. இரும்பு சத்து, புரதச்சத்தெல்லாம் பத்தாதனால தான் வருது. இதுக்கு நான் ஒரு கஞ்சி உங்களுக்கு சொல்லித்தரேன். அதை செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்ச நாள் அது சரியாக போயிடும். எப்படின்னா, கருப்பு கவுனி அரிசி இருக்கு இல்லையா, அதை ஒரு பங்கு எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு பங்கு கருப்பு தோல் உளுந்து, அப்படியே முழு உளுந்து, கருப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. அப்புறம் பச்சை பயறு அதை எடுத்துக்கோங்க, அது ஒரு பங்கு. மொத்தம் மூணு சேர்ந்து ஒவ்வொரு பங்கு மூணு பங்காக சேர்த்து எடுத்துக்கிட்டு அதை தனித்தனியாக வறுத்துக்கோங்க. வறுத்து, ரொம்ப வறுக்க வேணாம், ஒரு அளவாக வறுத்து மிக்சியில் போட்டு வச்சுக்கோங்க. மிக்சியில் போட்டு வச்சுக்கிட்டு உங்களுக்கு தேவையான அளவு, தினம் காலை உணவாக சொல்கிறேன், உங்களுக்கு தேவையான அளவு ரெண்டு ஸ்பூனோ மூணு ஸ்பூனோ நாலு ஸ்பூனோ அவங்கவுங்க சாப்பாடுக்கு அளவாக இருக்குது. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி சாப்பிடுவாங்க இல்லையா, அதுக்கு சொல்கிறேன். அந்த எடுத்து கஞ்சிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி, தண்ணி நிறையா ஊற்றணும் கஞ்சிக்கெல்லாம். ஊற்றி அதில் ஒரு அஞ்சாறு பூண்டு பல்லை உரித்து போட்டுறணும். போட்டு குக்கரில் கூட நாலு விசில் அஞ்சு விசில் வைங்க. கொஞ்சம் உப்பையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அஞ்சு விசில் வச்ச உடனே நல்லா வெந்துடும். வெந்த பிறகு இறக்கி வச்சுக்கிட்டு அதில் சு இந்த சுக்கு பொடி இருக்கு இல்லையா, அது ஒரு ரெண்டு சிட்டியோ மூணு சிட்டியோ எடுத்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு தேங்காய் இவ்வளோ தேங்காய் எடுத்து நம்ம சட்னி அரைச்சாப்புல மிக்சியில் வலு வலு வலுன்னு அரைச்சிருங்க. அரைச்சி நல்லா குடிக்கிற தண்ணி ஊற்றி தான் அரைக்கணும். குடிக்கிற தண்ணியை ஊற்றி வலு வலு வலுன்னு அரைச்சி அந்த கஞ்சியில் ஊற்றணும். ஏன்னா தேங்காய் போட்ட பிறகு நம்ம கொதிக்க விடக்கூடாது. கொதிக்க விட்டு அதில் வந்து கொழுப்பு, கெட்ட கொழுப்பாகி போயிடும். பச்சை தேங்காய் தான் நல்லா கொழுப்பு இது பண்ணும். அதுக்காக நல்லா குடிக்கிற தண்ணியை ஊற்றி அந்த தேங்காயை நல்லா வலு வலு வலுன்னு சட்னி அரைச்ச மாதிரி அரைச்சி அந்த கஞ்சியில் ஊற்றுங்க. நல்லா கிண்டி விட்டு அந்த சுக்கு பொடி எல்லாம் கலக்கிற அளவுக்கு கிண்டி விட்டிங்கன்னா அந்த இதை சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த நாளடைவில் உங்களுக்கு தேவையான சத்தெல்லாம் உடம்புல சேர்ந்து இரும்பு சத்து, புரத சத்தெல்லாம் சேர்ந்து இந்த அசதி வராது, இந்த கை கால் வலியெல்லாம் விட்டு போகும். இடுப்பு வலி இருந்தாலும் சரியாக போகும். ஆண் பெண்ணு சின்ன குழந்தைங்க எல்லாருமே இந்த கஞ்சியை சாப்பிட்லாம். ஓ சின்ன பிள்ளைகளுக்கு ஒரு நாளைக்கு உங்களுக்கு ஆசையாக இருந்துச்சுன்னா தண்ணியாக வச்சு நீங்கள் நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ கருப்பட்டியோ போட்டு கொஞ்சம் இனிப்பாக பாயாசம் மாதிரி கூட வச்சு குடிச்சிக்கலாம்.